நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது திருப்பூர் பல்லடங்க. அப்புறம் கோயம்புத்தூர் நம்பரு. வண்டி இவ்வளோ குவாலிட்டி வண்டி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 45,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. நம்ம கஸ்டமருக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுக்கணும்னு வெறும் 2.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. எல்பிஜி எண்டாஸோட வெறும் 1,20,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வெறும் 1,15,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. சிங்கிள் ஓனர் 2013 top model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,15,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு 60 ரூபா 70 ரூபா லோனு வாங்கி கொடுக்கலாங்க. பாருங்க, ஆட்டோமேட்டிக்கு 6 கடைசி 7, FC 28 வரைக்கும் கரண்ட்டு, எல்பிஜி எண்டாஸோட 1.25 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இந்த வெறும் 1,60,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 5 வருஷம் பேப்பர் கரண்டில் செக் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு வீடியோ பாருங்கள். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 1.75 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வெறும் 1,20,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பிக்சடு கிடையாது. தைப்பூசம் வரையும் ஆஃபர் இருக்குது. நீங்கள் யார் நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்து ஏதாவது குறைகள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு லெஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. 55 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வெறும் 1,20,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா 1.5 ரூபா 1.75 ரூபா மார்க்கெட் இருக்குது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 1,20,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் டீசல் வண்டி 2011 வெறும் 1,20,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வெறும் 75,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வெறும் 1,15,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. 2011 மாடலு சுமோ கிராண்டு யாருமே தராயிரம் எடுத்தால் நம்ம தந்துட்டுருக்குறோம். வெறும் 2,20,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வெறும் 1,80,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா வெட்டுப்புட்டான் குட்டைங்க. பள்ளம் போகிற வழியில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 அடி இதுலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா வெட்டுப்புட்டாங்குட்டை இறங்கினீங்கன்னா பஸ் ஸ்டாப் முன்னாலே நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. பாருங்கள், யார் திருச்செந்தூர்னு தொலாவி அவ்வளோ தூரம் போக வேண்டியதில்லை. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்னு அவர் பேரில் ஆரம்பிச்சிருக்கோம். நல்லா போயிட்டுருக்கு. நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் திருப்பூர் பல்லடங்க. திருப்பூர்லேருந்து வந்தாலும் இப்போ வெட்டுப்புட்டாங்குட்டையில் இறங்கினா ஒரு 4 ஸ்டெப்பு தான். நம்ம ஆஃபீஸுக்கு வந்தீங்கன்னா ஆள் தேவைப்படுதுங்க. ஏதாவது காலையில் 9 மணிக்கு வந்துட்டு ஈவினிங் 6 மணிக்கு போயிடலாம். அவங்க ஸ்டாஃபுக்கு என்ன வேலைன்னா வர கால் அட்டன் பண்ணும், வந்த போட்டோ கேட்டால் போட்டோ போட்டணும். இதான் அவங்களுக்கு வேலை. யாராவது வேலை இல்லாமல் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கீழே வர நம்பர் கால் பண்ணுங்கள். இது திருப்பூர் பல்லடங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் மீண்டும் பாருங்கள், ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு 11 வண்டி போட போகிறோம். பார்த்தீங்கன்னா தைப்பூசம் ஆஃபர் கொடுக்கலான்ட்டுங்க. பாருங்கள், லோ பட்ஜெட்டில் 800 கேட்டிருந்தீங்க, முடிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து 93 மாடலுங்க. 93 மாடல் மாதிரியே இருக்காது. நல்லா ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. 4 டயர் நியூ டயர் போட்டிருப்பாங்க. வண்டி பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. நான் வண்டி பாடி உள்ளெல்லாம் காட்டினேன் பாருங்கள். லெதர் சீட்டு உள்ளெல்லாம் பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது மாடல் தான் 92 மாடலு. வண்டி 92 மாதிரியே இருக்காது, ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் 5 பேர் போகிறதுக்கு அருமையான வண்டிங்க.
நம்ம லோ பட்ஜெட்டில் வாரம் ஒரு வண்டி கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், போன தடவை கொடுக்க முடியல, மறுபடியும் இந்த தடவை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே யாரும் தர எடுத்து நம்ம தர போகிறோம். கோயம்புத்தூர் நம்பரு வண்டி, இவ்வளோ குவாலிட்டி வண்டி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 45,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது பார்த்தீங்கன்னா மைக்ரோ ரிசானுங்க. பெட்ரோல் வெஹிக்கிள் பாருங்கள், வண்டி ரொம்ப தெளிவான வண்டி. ஆமாங்க, white colour, AC power steering power விண்டோலாம் வந்துருங்க. ஏசி பக்கா கூலிங் இருக்கும். வண்டி நீட்டான வண்டி, அடிபடாத வண்டிங்க. இன்றைக்கி பாருங்கள், மைக்ரோ ரிசான் 14 மாடலு, 2014 மாடலு. மார்க்கெட்லேயே நம்ம தராறு எடுத்து தரப்போகிறோம். ஆனால் இவ்வளோ இன்டீரியர் நல்லா காமிச்சிருங்கண்ணா. சீட்டு தெரிலன்றாங்க, கொஞ்சம் நல்லா காமிச்சிருங்க. பாருங்கள், ஒரு தெளிவான வண்டி, மைக்ரோ நிசான் பெட்ரோல் வெஹிக்கிள் நிறையா கேட்டிருந்தீங்க. டீசல் கொடுத்த போன தடவை, இந்த தடவை பெட்ரோல் கேட்டிருந்தீங்க. பெட்ரோல் கேட்டானே எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம. இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்டில் 3 ரூபா 3.5 ரூபா மார்க்கெட் இருக்குது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லாம் அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம கஸ்டமருக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுக்கணும்னு வெறும் 2.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது எஸ்டிங்க. ஒரு குதிரை மாதிரி வண்டிங்க. பாருங்கள், ஒரு லோக்கல் நம்பரு, 24 நம்பரு, 2006 model, FC current, LPG என்டாஸு, ஒரு தெளிவான வண்டிங்க. சில்வர் கலர் வெஹிக்கிள். பாருங்கள், வண்டி நல்லா ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. பாருங்கள் வண்டி, அதாவது சில்வர் கலரு வண்டி, தெளிவான வண்டிங்க. ஒரு லோக்கல் நம்பர் 24 நம்பரு, கிருஷ்ணகிரி வண்டி. மக்களே, ஒரு அருமையான வெஹிக்கிள், ஒரு ரேஸ் வெஹிக்கிள், ஒரு எஸ்டீமு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. எல்பிஜி என்டாஸோட இன்றைக்கி மார்க்கெட்லேயே நம்ம தராறு எடுத்தால் திருச்செந்தூர் முருகன் காசில் தரப்போகிறோம். வெறும் 1,20,000 ரூபாய் கொடுத்துர்லாங்க. இது பிக்சர் கிடையாது. நம்ம பாருங்கள், தைப்பூசத்துக்கு ஆஃபர் போட்டிருக்கோம். யார் நேர் வந்து வண்டி ஓட்டி பாட்டு ஏதாவது எங்களால் என்ன முடியுமோ இன்னும் குறைச்சி கொடுக்குறோம். நீங்கள் வாங்க, வந்து வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் வண்டியை. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது நானோங்க. 2013 மாடலு, திருப்பூர் நம்பர், சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு, 4 டயர் அரை கண்டிஷன் இருக்கும். ஒரு லோக்கல் நம்பர், சில்வர் கலரு, அருமையான வண்டிங்க. ஒரே ஓனர் ஓட்டிகிட்டு இருந்த வண்டி. ஏசி அருமையாக இருக்குது. நல்லா leather seat set, reverse camera எல்லாமே மாட்டியிருக்காங்க. ஒரு சிங்கிள் ஓனர் வண்டியில். அதனால் உள்ளெல்லாம் காமிச்சிருங்கண்ணா.
மக்களே, இது பாருங்கள், திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம யாருமே தராறு எடுத்தால் தருவோம். நம்ம என்ன சொல்கிறோம், மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க எங்களுக்கு. அதனால தான் வாரம் 7 வண்டி 8 வண்டி நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் சின்ன லாபம் தான் பார்க்குறோம், பெரிய லாபம் எங்களுக்கு வேண்டாம். வண்டி விற்றா போதும். மேக்ஸிமம் நம்ம வந்து லாபத்தை கம்மி பண்ணி வண்டி சேல்ஸ் வச்சு பண்ணிகிட்டு இருக்கணும். அதான் நம்ம கடைசி வரையும் ஃபாலோ பண்ணுறோம். இது திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 1,15,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. சிங்கிள் ஓனர், 2013 top model. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது பாருங்கள், 2007 ஒரு 800 தரமான வண்டிங்க. 4 டயர் தரமாக இருக்கும். ஏசி பக்கா கூலிங்காக இருக்குது. ஒரு சில்வர் கலரு, என்ன குவாலிட்டி இருக்குன்னு பாருங்கள். 800 நிறையா கேட்டிருந்தீங்க, 800 இல்லையான்ட்டு. லோ பட்ஜெட்டில் எல்லோரும் ஹை பட்ஜெட்டில் கொடுப்பாங்க, நம்ம லோ பட்ஜெட் மட்டும் தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், ஒரு தரமான வண்டி, நல்லா சீட் கவர்லாம் காமிச்சிருக்குண்ணா. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 800 வண்டி, ஏசி பக்கா கூலிங்காக இருக்குங்க. இன்ஜின் தரமாக இருக்குது. FC 28 வரை லைவில் இருக்குது. பாருங்கள், இந்த 800க்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் யாருமே தரா ரேட்டு தான் கொடுக்குறோம், சொல்லி தான் கொடுப்போம். எங்கே வேணால் விசாரிக்கலாம். நீங்கள் நிறையா சேனல் பார்க்குறீங்க, நம்ம சேனல்லே பாருங்கள். எங்கள் சேனலில் இருக்கிற ரேட்லேருந்து எல்லா ரேட்டு விட கம்மியாக தான் கொடுப்போம். இந்த ரேட், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,15,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு 60 ரூபா 70 ரூபா லோனு வாங்கி கொடுக்கலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த பார்க்குறது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோங்க. பாருங்கள், ஆட்டோமேட்டிக் நிறையா கேட்டிருந்தீங்க, கொடுக்கவே முடியல எங்களால். அந்த 6 மாதமாக கேட்டிருந்தீங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு ஆட்டோமேட்டிக் பிடிச்சாச்சு. ஒரு சாண்ட்ரோ அருமையான வெஹிக்கிள், பேனட்டில் மட்டும் பெயிண்ட் டச்சப் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு எல்பிஜி ஆட்டோமேட்டிக்கு 2006 கடைசி 7, FC 28 வரைக்கும் கரண்ட்டு, நல்ல leather seat, AC, power steering, power window வந்துருங்க. இதில் என்ன இன்னொன்றுனா எல்பிஜி எண்டாஸோடு இருக்குது. ஆமாம், ஒரு ஆட்டோமேட்டிக் எல்பிஜி எண்டாஸு. ஒரு லேடிஸ் ஓட்டி பழக கேட்டிருந்தீங்க நிறையா பேர். நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். ஒரிஜினல் பாடி இருக்குங்க வண்டியில். இந்த பெயிண்ட் மட்டும் அடிக்கணும், அடித்து கொடுத்துட்றோம். நீங்கள் ஓகேன்னு அட்வான்ஸ் போட்டிங்கன்னா பண்ணி கொடுத்துர்லாங்க.
பாருங்கள், ஆட்டோமேட்டிக்கு 6 கடைசி 7, FC 28 வரைக்கும் கரண்ட்டு, எல்பிஜி என்டாஸோட நம்ம திருச்செந்தூர் முருகன் காசு வந்து இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியும். 1.25 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க இந்த வண்டிக்கு. இதுக்கு 50 ரூபா 60 ரூபா முடிஞ்சால் ஒரு 70 ரூபா லோனு வாங்கி கொடுத்தாலும் லோக்கல் கஸ்டமர்னால் வெளியூர் கஸ்டமர் பண்ண முடியும்னு யாரும் சங்கடப்பட வேணாம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், அவங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுப்போம் கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு ஆள் தேவைப்படுதுங்க. காலையில் 9 மணிக்கு வந்துட்டு ஈவினிங் 6 மணிக்கெலாம் போயிடலாம். யாராவது பார்ட் டைம் ஜாப் வேலை இல்லாமல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே போடுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க, நேராக வாங்க. சம்பளம் இதெல்லாம் எப்படிங்கிறத பேசிக்கலாம். யாராவது இருந்தால் கண்டிப்பாக அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்த பார்க்குறது வேகனருங்க. பாரு, 2008 மாடலு, எல்பிஜி என்டாஸு, 5 வருஷம் பேப்பர் கரண்ட்டு, சுத்தமான வெஹிக்கிளுங்க. AC power steering power window வந்துடும். அருமையான வண்டி. 2007 மாடலுங்க. 8 மாடல், 8 தானுங்க, 8 மாடலு, 5 வருஷம் பேப்பர் கரண்டில். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரி ரேட்டு கொடுக்க முடியுங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டில் 2008 2 ரூபா 1.75 ரூபா கேட்பாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 1,60,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம், 5 வருஷம் பேப்பர் கரண்டில். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த பார்க்குறது ஃபிகோங்க. 2012 மாடலு, லோக்கல் நம்பர், கோயம்புத்தூர் நம்பருங்க. 2 ஓனரு, ஒரு டீசல் வெஹிக்கிளு, அருமையான வண்டிங்க. பாருங்கள், லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வெஹிக்கிள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கொடுக்க முடியும். நல்லா இன்டீரியர்லாம் காமிங்கண்ணா. AC power steering power window வந்துருங்க இந்த வண்டிக்கு. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள், ஃபிகோ டீசல் வெஹிக்கிள் 2012 மாடலு, யாருமே தரா ரேட் நம்ம தரோம். இன்றைக்கி மார்க்கெட் 2000 ரூபா போகுது. நீங்கள் விசாரித்து பாருங்கள், செக் பண்ணிக்கங்க, ஒவ்வொரு வீடியோ பாருங்கள். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 1.75 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு ஒரு ஆள் தேவைப்படுதுங்க. காலையில் 9 மணி ஈவினிங் 6 மணிக்கு போயிடலாம். யாராவது வேலை இல்லை, பார்ட் டைம் ஜாப் வேணுன்னா கண்டிப்பாக கீழே வர நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வர வேலை என்னென்னா, நம்ம கால் அட்டன் பண்ணி அவங்களுக்கு கேட்குற வண்டி வாட்ஸ்அப் பண்ணி விடணும். அதான் ஒர்க்கு, வேறு ஒன்றும் பெரிய ஒர்க்கெலாம் கிடையாது. யாராவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக கீழே வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது லான்சருங்க. பாரு, நிறையா பேர் லான்சர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள், ஒரு லோக்கல் நம்பரு, கோயம்புத்தூர் நம்பர் காமிச்சிருந்தா பாருங்கள். ஒரு லோக்கல் நம்பரு, ஃபேன்சி நம்பர் 1122. இந்த மேட் பிளாக் அடிச்சிருப்பாங்க. நல்லா பசங்க ஆல்ட்ரு பண்ணுறதுக்கோசரம் பண்ணாங்க. பெரிய டலையரு அலாய்வீல்லாம் போட்டு பாருங்கள், நம்ம அப்படியே கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து பாருங்கள், வண்டி தெளிவான வண்டிங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள், 2 ஓனரு, 2001 மாடலு, பேப்பர் கரண்டில் நம்ம திருச்செந்தூர் முருகன் காசு அந்த நேரத்துக்கு கொடுக்க முடியும்.
மக்களே பாருங்கள், நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒரு டீசல் வெஹிக்கிள் 2001 பேப்பர் கரண்டில் பாருங்கள். யார் தராரு எடுத்தால் நம்ம தரோம். வெறும் 1,20,000 ரூபாய் கொடுத்துடலாம். இது பிக்சடு கிடையாது. தைப்பூசம் வரை ஆஃபர் இருக்குது. நீங்கள் யார் நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்து ஏதாவது குறைகள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு லெஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. வாங்க வண்டி ஓட்டி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த பார்க்குறது பாருங்கள், மறுபடியும் ஒரு லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம். ஒரு 800 99 எல்பிஜி எண்டாஸு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் பேப்பர் கரண்ட்டுங்க. வண்டி தெளிவாக இருக்குது, பெயிண்ட் ஷோ மட்டும் கம்மியாக இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் அருமையான வண்டிங்க. எல்பிஜியோடு கொடுத்துர்லாங்க. ரவுண்ட் டேங்க் போட்டிருக்குங்க. இது பாருங்கள், ஒரு லோ பட்ஜெட்டில் எல்பிஜியோட 2000 மாடலுங்க. பேப்பர் கரண்டில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 55 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வாங்க இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாடி பெயிண்ட் மட்டும் கம்மியாக இருக்குது, ஒரிஜினல் பாடி இருக்குங்க வண்டியில். வாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது பெட்ரோல் விஎஸ்டாங்க. ஆமாங்க, நிறைய பேர் டீசலாக கொடுக்குறீங்க, பெட்ரோல் வெஹிக்கிள் இல்லையான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக கேட்டால் கண்டிப்பாக பண்ணி தருவோம். 4 டயருமே ஒரு 90 பீஸாக இருக்குங்க. ஒரிஜினல் பாடிங்க. பாருங்கள், FC 27 வரை லைவ் இல்லைங்க. ஒரிஜினல் பாடிங்க. பாருங்கள், நல்லா லெதர் சீட்டு. வண்டியை பாருங்கள், என்ன குவாலிட்டி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நம்ம நான் நல்லா காட்டுங்க, உள்ள இன்டீரியர்லாம் காட்டுங்க.
முந்தா நேற்று நான் அண்ணன் ஒரு நாலஞ்சு பேர் பேசிட்டு இருந்தோம். முந்தா நேற்று கீது யாராவது வந்தது, யாராவது கீது கழட்டினாங்களா, யாராவது பார்த்து கீது வந்ததா?
மக்களே பாருங்கள், திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒரு சில்வர் கலர் விஎஸ்டா பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. யாருமே தராத ரேட் தான் நம்ம தர்றோம். வெறும் 1,20,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது யாராவது வெளியூர்லேருந்து கண்டிப்பாக அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிங்கன்னா பெட்ரோல் உங்கள் ஊர் வர வரைக்கும் நாங்கள் அடித்து கொடுத்துருவோம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறதுங்க ஒரு லோகனுங்க. Diesel vehicle, local number, fancy number. பாருங்கள், ஒரு கோயம்புத்தூர் நம்பரு, 1112 வண்டி நம்பரு. அருமையான வண்டிங்க. Top model, AC, power steering, power window, 4 window வந்துடுங்க. எஃப்சி மட்டும் இல்லை, எஃப்சி எடுத்துக்கணும். இல்லை வேணும்னா நாங்களே எடுத்து கொடுத்துருவோம். ஒரு கோயம்புத்தூர் நம்பர், ஒரு டீசல் வெஹிக்கிள் வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு வாங்க. எல்லா வண்டியும் நம்ம ஆஃபீஸில் கிடைக்குங்க. எந்த வண்டி இல்லைன்ட்டு நீங்கள் சொல்லி திரும்பி போக வேண்டியதில்லை.
பாருங்கள், ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வெஹிக்கிள், ஒரு டீசல் வண்டி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இந்த ரேட்டு கொடுக்க முடியும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 1.5 ரூபா 1.75 ரூபா மார்க்கெட் இருக்குது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 1,20,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த பார்க்குறது பீட்டுங்க. இது பாருங்கள், 2011 மாடலு டீசல் வண்டிங்க. ஆமாம், டீசல் வண்டி 2011. பாருங்கள், நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இந்த ரேட்டு கொடுக்க முடியும். வண்டி தெளிவாக இருக்கும், இன்ஜின் தரமாக இருக்கும். மக்களே பாருங்கள், இது திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் டீசல் வெஹிக்கிள் 2011. எப்போ ஒரு ரேட்டு தரான்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி எங்களை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நாங்கள் வண்டி கொடுத்துட்டு தான் இருப்போம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் டீசல் வண்டி 2011 வெறும் 1,20,000 கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கறது அடுத்தது maruti எஸ்டீமுங்க. 2004 மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா FC 27 வரை கரண்ட்டு, எல்பிஜியோடு இருக்குங்க. பாரு, ரெண்டே ஓனரு, ஒரு 5 பேர் போகிறதுக்கு அருமையான வண்டிங்க. லோ பட்ஜெட்டில் எஃப்சியில் 27 வரை கரண்டில் 2 ஓனர் எல்பிஜியோடைங்க.
ஆமா, நான் தான் நிப்பாட்டினேன். நிப்பாட்டிட்டு அந்த அன்னைக்கு
மக்களே, திருச்செந்தூர் முருகன் கார்ஸை மட்டும் இந்த ரேட்டு கொடுக்க முடியும். 2004 மாடலுங்க, 5 வருஷம் பேப்பர் கரண்டில் எல்பிஜியோட நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 75,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது இண்டிக்காங்க. பாருங்கள், ஒரு கோயம்புத்தூர் நம்பரு 2014 மாடலு, ஒரு லோ பட்ஜெட்டில் டீசல் வண்டி, அருமையான வண்டிங்க. நல்ல seat cover, AC, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டியில் எல்லா ஆப்ஷன் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வெஹிக்கிளுங்க.
சரி வா, முடிச்சுட்டு வா, கிரையத்தை முடிச்சு போலாம் வா. கூட்டம் இருக்கு, காலைல கூட்டம் இருக்கு.
வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒரு டீசல் வெஹிக்கிள் 2014 மாடலு நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 1,15,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது அடுத்தது சுமோங்க. 2012 மாடலுங்க. பாருங்கள், இது ஏசி பவர் ஸ்டியரிங் வர டைப்பு. வண்டி தெளிவாக இருக்குது, சின்ன சின்ன டச்சப் இருக்குது, பாடி ஒரிஜினலாக இருக்குது, இன்ஜின் தரமாக இருக்கும். நல்லா சீட் கவர்லாம் போட்டு கொடுத்துர்லாங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில்.
அண்ணா 1.80 சொல்லுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் சொல்லுங்க.
சொல்லிட்டேன்.
உங்க விட்டா ஒரே நாள் தான் மாட்டி கொடுத்தாங்கன்னா ஒரு 4 ஸ்டிக்கர் ஒட்டி ரப்பிங் விட்டா வேலை முடிஞ்சுது. இன்ஜின் நல்லா இருக்குமில்லங்க.
2012 மாடலுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 1,80,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த பார்க்குற பாருங்க சுமோ கிராண்டுங்க. 2011 மாடலுங்க. ஒரு லோக்கல் நம்பர் TN 55 number, 5550 வண்டி நம்பரு. பாருங்கள், ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லோக்கல் நம்பர் 7 சீட் வெஹிக்கிளுங்க. பாருங்கள், சீட்டு, இன்டீரியர், ரூப் ஏசி எல்லாம் காட்டுங்கண்ணா. ஒரு ஒயிட் கலரு தரமான வண்டிங்க. ஒரு ரப்பிங் பாலிஷ் மட்டும் போட்டால் போதும், அந்த அளவுக்கு வேறு எந்த வேலையும் இல்லை இந்த வண்டியில். உள்ளெல்லாம் பாருங்கள், பார்வேர்டு சீட்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு 10 பேர் அருமையாக போகலாம், 8 பேர் ஃப்ரீயாக போகலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 2011 வண்டி, 2011 மாடலு சுமோ கிராண்டு. யாருமே தர ரேட்டு தான் நம்ம தந்துட்டுருக்குறோம். வெறும் 2,20,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பிக்சடு கிடையாது, இதுக்கு டீசல் ஃப்ரீ கொடுக்கலாங்க.